Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து பர்சனல் லோனும் அர்ஜெண்ட்டாக தேவைப்படும். அப்படி நம்ம வந்து தேவைப்படும் போது நம்ம வந்து லோன் வாங்குவோம். அதுக்கு தனிநபர் கடன் அல்லது தங்க நகை கடன் ரெண்டில் எது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதமும் பெறுகின்ற சம்பளம் அல்லது வருமானத்தை கணக்கிட்டு அதற்கேற்ற பட்ஜெட் வாழ்க்கையை தான் நம்ம பெரும்பாலான பேர் வந்து வாழ்ந்துட்டு வரோம். அதே சமயம் குழந்தைகளுக்கான கல்வி செலவு, அவசர மருத்துவ செலவு போன்ற ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம வந்து கடன் வாங்குவோம். இந்த தருணத்தில் வீட்டில் தங்க நகைகள் இருந்ததுன்னா அதன் மூலமாக வந்து தங்க நகை கடன் வந்து நம்ம பெறலாம். அல்லது நம்முடைய வருமான ஆதாரம், சம்பள ஆதாரம் போன்ற விவரங்களை காட்டி வங்கிகளில் தனிநபர் கடன் பெறலாம். இந்த இரண்டுக்குமான வாய்ப்பு நம் கண் முன்னே வந்து இருந்தாலும் இதில் எதை நம்ம சூஸ் பண்ணுறது, எது அது வந்து எது நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து பலன் தரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ரெண்டுலேயுமே இல்லை எதுக்கு எதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, தங்க நகை கடன் வந்து பாதுகாப்பானது. கடன் கேட்பவருக்கு கடனை திருப்பச் செலுத்தும் திறன் உள்ளதா என்று பெரிய அளவுக்கு பரிசீலனை செய்ய மாட்டாங்க. நீங்கள் கடனை திருப்பி செலுத்தாவிட்டால் உங்கள் கடன் பணத்தை மீட்டெடுக்க நகைகள் இருக்குது என்ற கணக்கில் உடனடியாக க கடன் வந்து வழங்குவாங்க. அதே சமயம் தனிநபர் கடன் என்பது அப்படி அல்ல. அங்கு நாம் வாங்குகிற வாங்கும் கடன் பணத்திற்கு ஈடு எதுவும் வந்து நம்ம கொடுக்க போகிறதில்ல. அதனால் கடனை திருப்பி செலுத்தும் அளவுக்கு நம்ம வருமானம் பெ பெறுகின்றோமா, நம்முடைய கடந்த கால கிரெடிட் ஸ்கோர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அந்த சமயத்தில் நீங்கள் நகைக்கடனை சூஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து இதாகும். வட்டி வீதம் எவ்வளோன்னு தராங்கன்னு பார்த்தோன்னா, தனிநபர் கடனுக்கான வட்டி வீதம் பெரும்பாலும் ஆண்டுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தில் இருந்து தொடங்கும். எந்த வங்கி கடன் கொடுக்கிறது, உங்கள் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் என்ன என்பதை பொறுத்து அந்த வட்டி விகிதம் வந்து மாறுபடும். அதே சமயம் தங்க நகை கடன் வந்து உத்தரவாதமானது என்பதாலும் அங்கே தனிநபர் கடனை காட்டிலும் குறைவான வட்டி விகிதம் தான் வந்துட்டு தங்க நகையில் இருக்குது. எவ்வளவு கடன் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வருமானம் மற்றும் கிரெடிட் ஸ்கோர் உள்ளிட்டவற்றை வந்து கணக்கிட்டு உங்களுக்கு பொதுவாக ஐம்பதாயிரம் முதல் பதினஞ்சு லட்சம் வரையும் இந்த இது மூலிமா லோன் வாங்கிக்கலாம். சில வங்கிகள் வந்து நாற்பது லட்சம் வரையிலும் வந்து கடன் தராங்க. தங்க நகை கடனை பொறுத்தவரை தங்கத்தின் மதிப்பு எழுபத்தஞ்சி சதவீதம் வரையிலும் உங்களிடம் இருக்கும் நகையிலிருந்து கடன் பெறலாம் வந்து இதை தான் வந்து எல்லா பேங்கோட ரூல்ஸும். அதனால் பர்சனல் லோனை விட தங்கத்தில் நம்ம வாங்குகிற லோனு தான் வந்து ஈஸி, ரொம்ப ஈஸி.